இந்த கல்லை நமக்காக யார் புரட்டுவார்? கிறிஸ்து இயேசுவில் அன்பான இறை மக்களே, உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்கள். மரியமாதா தொலைக்காட்சி இந்த தவக்காலம் முழுவதும் ஆண்டவருடைய சிந்தனைகளை உங்களுக்கு எடுத்து வந்தது. இப்பொழுது உயிர்ப்பின் பெருமகிழ்ச்சியை மரியமாதா தொலைக்காட்சி சார்பாக இதை காண்கின்ற எல்லா இறை மக்களுக்கும் நிறைவாக தெரிவித்துக் கொள்கிறோம். பெருமகிழ்ச்சியின் நாள், இரவு வழிபாடுகள், நீண்ட நெடிய வழிபாடுகளாக நாம் எல்லோரும் ஆலயத்திற்கு செல்வதற்கு ஆயத்தமாகிறோம். ஆண்டவர் உயிர்த்து விட்டார், அல்லேலூயா என்ற அந்த பெருமுழக்கம் கேட்கிற நாள். ஆலயத்தினுடைய மணிகள் எல்லாம் முழங்க அல்லேலூயா என்ற ஒரு பெரும் குரலை எழுப்பி உலகம் முழுவதற்கும் இயேசு உயிர்த்து விட்டார் என்ற செய்தியை அறிவிக்கிற ஒரு நாள். எப்படி இந்த ஒரு தைரியம் கிறிஸ்தவர்களுக்கு வந்தது என்ற ஒரு கேள்வியை இந்த உயிர்ப்பு நமக்கு எடுத்து காட்டுகிறது. உயிர்ப்பை பற்றி நிறைய கருத்துக்களை சொல்லலாம். ஆனால் என்னுடைய மனதிலே இருக்கின்ற ஒரு எளிமையான நிகழ்வு, ஒரு ஓவியம் வரைவதற்காக சிறு குழந்தைகளை அமர வைக்கிறார்கள். இறைவனின் அன்பை வரைய சொன்னார்கள். ஒவ்வொரும் விதவிதமாக வரைந்து வர ஒரு குழந்தை மட்டும் ஒளி துகள்களை ஆங்காங்கே சிதற விட்டுக் கொண்டே இருக்கிறது. ஒரு உதிக்கிற சூரியன் வந்து ஒளி துகள்கள் மட்டும் ஆங்காங்கே விழுகிறது. இதை பார்வையிட்ட ஆசிரியர் கேட்கிறார், எங்கே கடவுளை காணவில்லையே? அந்த குழந்தை சொல்லும், கடவுள் எல்லோருடைய கண்ணுக்கும் தெரிய மாட்டார், ஆனால் ஆண்டவருடைய ஆற்றல் ஒளி துகளாக பூமியை நிறைக்கிறது என்ற ஒரு சிறிய குழந்தையினுடைய வரைபடம். ஆண்டவரின் ஆற்றல் ஒளி துகளாக இந்த உலகத்தை நிறைத்துக் கொண்டே இருக்கிறது. உயிர்ப்பு என்பதனுடைய நம்பிக்கை பல வேளைகளில் இன்னும் இன்னும் நாம் ஆழமாக விவிலியத்தோடு பயணிக்க அழைக்கிறது. எப்படி ஒரு பயணம், எப்படி அதை சிந்திப்பது, இந்த உயிர்ப்பை நாம் எப்படி உருவாக்கிக் கொள்வது என்ற கேள்வி எழுகிற வேளையில் இயேசுவின் கல்லறைக்கு காவல் காத்தார்கள் என்ற ஒரு வார்த்தை. அதாவது நம்பிய சீடர்கள் வீட்டிற்குள்ளே முடங்கி கிடக்கிறார்கள், அவர்கள் வெளிவரவில்லை. இயேசுவின் இறப்பிற்கு பிறகு எல்லா சீடர்களுமே ஒரு வீட்டிற்குள்ளே இருக்கிறார்கள். ஆனால் இயேசுவின் கல்லறையை காவல் காக்கிறார்கள். எவர் கொன்றார்களோ, எவர் இயேசுவை சிலுவையில் அறைந்தார்களோ அந்த படை வீரர்கள் கல்லறையை காவல் காக்கிறார்கள். காரணம், இந்த கல்லறையிலிருந்து இவர் வெளியே வருவார் என்ற இயேசுனுடைய செய்தியை உளமாற நம்பியவர்கள். அவருடைய கல்லறைக்கு காவல் காத்தார்கள் என்ற ஒரு வார்த்தையை இவர்கள் கிறிஸ்துவின் உயிர்ப்பை ஏற்றுக்கொண்ட உன்னத நிலைக்கு எடுத்துக்காட்டு. இரண்டாவதாக அருமையாக கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை போல், இந்த கல்லை நமக்காக எவர் புரட்டுவார், யார் இதை புரட்டி தருவார்கள், உள்ளே நான் கிறிஸ்துவை காண வேண்டுமே என்ற ஒரு ஆவல். ஆனால் இயேசு உயிர்த்து விட்டார் என்பதை இந்த உள்ளம் ஏற்க மறுத்த நாளில்தான் இப்படி ஒரு தேடல் இருந்தது. அன்புக்குரியவர்களே, நான் சொன்னதை போல ஒரு ஒளி துகள் பூமி முழுவதும் நிரப்பிக் கொண்டே இருக்கிறதை, இதே போன்றுதான் இயேசுனுடைய உயிர்ப்பு.
இயேசுடைய உயிர்ப்பு எவ்வாறு ஒளி துகள் போல் இந்த உலகத்தை நிறைத்ததோ அவ்வாறுதான் இன்று வரை உயிர்ப்பு தான் கிறிஸ்துவனுடைய செய்தியை உலகத்திற்கு எடுத்து வந்தது. இறப்பிற்கு பிறகு முடங்கி போன சீடர்கள், இழப்புகளை சந்தித்த சீடர்கள் உயிர்ப்புக்கு பிறகுதான் உன்னதமாக செய்தியை பரப்புவதற்கு வெளியே வந்தார்கள். தைரியமாக இயேசுடைய உடனிருப்பை அறிந்து வந்தார்கள். உலகம் முடியும் வரை நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற உறுதிப்பாட்டை தந்த ஒரு நாள் இந்த உயிர்ப்பின் நாள். உங்களுக்கு அமைதி உரித்தாகட்டும் என சொல்லி கலங்கிய நெஞ்சங்களுக்கு விடுதலையை தந்த நாள் உயிர்ப்பின் நாள். உலகமெல்லாம் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று சீடர்களை அனுப்பிவிட்ட நாள் இந்த உயிர்ப்பின் நாள். எனவேதான் கல்லறை திறக்கப்பட்டது. வாருங்கள், நாம் இன்னும் நம்முடைய இறை செய்தியை பறைசாற்றுவோம் என்று சீடர்களை உருமாற்றி ஒரு நாள். பேதுரு பேருரை ஆற்றினார் என சொல்கிற வேளையில் பேதுருவுக்கு உயிர்ப்பின் அனுபவம் தான் பேருரை ஆற்ற வைத்தது. புனித தோமையார் இந்திய திருநாடு முழுவதும் இறை செய்தி எடுத்து வந்தார் என்று சொன்னால் உயிர்ப்பு தான் அவரை உந்தி தள்ளியது. எனவே உயிர்ப்பு நம்மை வெளிவர அழைக்கிறது. உயிர்ப்பு நம்மை தடைகளை கடந்து வர அழைக்கிறது. குடும்பங்களிலே, வீடுகளிலே சோர்ந்திருக்கக்கூடிய மக்கள், தவக்காலத்தினுடைய துன்பங்களை எல்லாம் பட்டியல் போட்ட மக்கள், இந்த ஞாயிற்றுக்கிழமை உள்ளத்துல இன்னும் உறுதிப்பாட்டை எடுப்போம். நான் இதை கடந்து செல்வதற்கு தயாராக இருக்கிறேன். உயிர்த்த இறைவன் என்னை வழி நடத்துகிறார். இந்த உயிர்ப்பு அனுபவத்தை, இந்த உயிர்ப்பின் சிந்தனையை எவர் உள்ளத்தில் ஏற்கிறாரோ அவர் துணிச்சலோடு இறைவனை கண்டு கொண்டவர்கள். எனவே இந்த கல்லை யாரும் நமக்காக புரட்ட வேண்டாம். கிறிஸ்து என்னோடு இருக்கிறார், அவருடைய உடனிருப்பை அறிந்த நான் இதை உத்வேகத்தோடு வெளிவருகிறேன் என்ற உள்ள உறுதியோடு இருப்போம். சிதறி கிடக்கிற ஒளி துகள் போல் சிதறும் இயேசுனுடைய அருள் வரங்கள் இந்த பூமி முழுவதையும் நிறைக்கட்டும் என வேண்டிக் கொள்வோம். தைரியத்தை வர வழைப்போம். இந்த உயிர்ப்பு நாளிலே இழந்த என்னுடைய வாழ்க்கையினுடைய ஈடாக ஆண்டவர் என்னை புது வாழ்வோடு வழிநடத்தி செல்கிறார் என்ற நம்பிக்கை பெற்றுக் கொள்வோம். தைரியமாக முன் செல்லுங்கள். உங்களுக்கான இறை செய்தியை ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு சுமந்து வரும் இந்த மரியமாதா தொலைக்காட்சி உங்களுக்கு நம்பிக்கையை தரும். தளர்ந்து போன உங்களை திடமோடு வழிநடத்துவதற்குரிய ஆற்றலை கொடுக்கும். உயிர்ப்பு பெருவிழாவின் பெருமகிழ்ச்சி போல் துணிச்சலோடும் தைரியத்தோடும் வாழ்வோம். இயேசு நம்மோடு இருக்கிறார். ஆமென்.